Hitech அகாடமியினுடைய தமிழ் கிளாஸினுடைய 18வது வகுப்புல இருந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறதுனா எதிர்ச்சொல் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். எதிர்ச்சொல் சரிங்களா? எதிர்ச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். எதிர்ச்சொல் அப்படின்னா என்னது? இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? ஆப்போசிட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்போசிட் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது தான் எதிர்ச்சொல். Opposite words. So ஒரு பொருளுக்கு எதிரான பொருளை, ஒரு பொருளுக்கு எதிரான பொருளை கொடுப்பதுதான் என்னது? எதிர்ச்சொல். ஒரு சொல்லுக்கு எதிராக வருவதுதான் வந்து என்னது? எதிர்ச்சொல். இதுதான், அதுதான் வந்து இந்த ஆப்போசிட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்போசிட் வேர்ட்ஸ் அப்படிங்கிற அந்த தலைப்பு, எதிர்ச்சொல் அப்படிங்கிற தலைப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய TNPSC என்ன செய்யப்பட்டிருக்கு? ஒரு பாடம், ஒரு தலைப்பாக என்ன செய்யப்பட்டிருக்கு? டாபிக்கா கொடுக்கப்பட்டிருக்கு. TNPSC சிலபஸ்ல ஒரு தலைப்பாக என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு கொஞ்சம் எதிர்ச்சொல்ல முக்கியமான எதிர்ச்சொல்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் எதிர்ச்சொல் அப்படிங்கிறத பாருங்க, நல்ல அறிவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் எதிர்ச்சொல் என்னது? நல்ல அறிவு. நல்ல அப்படிங்கிற ஒரு நல்ல இன்டெலிஜென்டான அறிவு அப்படிங்கிற நல்ல நாலேஜ் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நல்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எப்பவுமே வந்து என்னது எதிர்ச்சொல் என்னது? கெட்ட அப்படிங்கிறது. இப்போ நல்ல அப்படின்னு சொன்னா அது என்னது? கெட்ட, குட் பேட் அப்படிங்கிறது. இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? குட் அண்ட் என்ன சொல்லுவாங்க? பேட் அப்படின்னு. புரியுதா? அடுத்த எதிர்ச்சொல் தருகிற பாருங்க, இரத்தல். இங்க நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. எதிர்ச்சொல் தானே நான் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இல்ல, அப்படி கிடையாது. அப்படி TNPSC என்ன செய்ய மாட்டான், அவ்வளவு லேசால அவங்கள பிக் பண்ண என்ன செய்ய மாட்டான், வைக்க மாட்டான். இப்ப இரத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இரத்தல் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா இந்த இரத்தல்னு நினைச்சிருவீங்க, இறந்து போறது அப்படின்னு நினைச்சுப்பாங்க. இதுதான் இரத்தல், இறந்து போவது, மரணம் அடைவது அப்படிங்கிறது இந்த இரத்தல் வரும். இந்த ரா வரும், நகர ரா வரும், ரன்னகரம் என்ன செய்யும் வரும். புரிஞ்சுதா? அப்ப இந்த இரத்தல் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாசித்தல். யாசித்தல் அப்படின்னு அர்த்தம். யாசித்தல். அப்ப இந்த நகரத்துக்கு என்ன அர்த்தம்? யாசித்தல். யாசித்தல் அப்படிங்கிறது பிச்சை கேட்பது. சொல்லலாம், பிச்சை. புரியுதா? அப்ப யாசித்தல் அப்படிங்கிறதுக்கு, பிச்சை எடுத்ததுக்கு ஆப்போசிட்டா நம்ம என்ன பார்க்கணும்னா காத்தல் அப்படிங்கிறது தப்பு, அழித்தல் அப்படிங்கிறது தப்பு, இரவாமை அப்படிங்கிறது தப்பு, இரவாமை அப்படிங்கிறது தப்பு. அப்ப அதுக்கு அடுத்து என்னதான் வரும்? ஈதல். ஈதல் அப்படின்னா என்னது? கொடுத்தல். பிச்சை கேட்டல், அதுக்கு எதிர் வந்து என்னது? கொடுத்தல் அப்படிங்கிறது. என்னது? கொடுத்தல். சரியா? சரியா? அடுத்து பாருங்க, மூதேவி.
அப்ப என்னது? சீதேவி. இது எல்லாரும் போடக்கூடியது. ஓங்கியது, ஓங்குச்சு, உயர்ந்து போச்சு, ஓங்கியது. ஓங்கியது அப்படிங்கறது என்ன சொல்லலாம்? உயர்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப உயர்ந்ததுக்கு ஆப்போசிட் என்னது? தாழ்ந்தது. தாழ்ந்து போச்சு, தாழ்ந்தது இல்லையா? தாழ்ந்தது. அடுத்து பாருங்க, எதிர்ச்சொல் தருகையில அடுத்து பாருங்க, அந்தம். என்ன கொடுத்துருக்காங்க? அந்தம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அந்தம். சோ அந்தம் ஆதி, இதை வச்சுதான் ஒரு இலக்கண அமைப்பு சொற்றொடரே வரும். அந்தாதி அப்படின்னு ஒரு இலக்கண சொற்றொடர் வரும். அந்தாதி. அந்தாதி அப்படின்னா என்னது? அது ஒரு இலக்கணம். இது இலக்கண சொற்றொடர். சரியா? அது சொல் வகைகள் அப்படி வரக்கூடிய ஒரு ஒரு இதுதான் வந்து என்னது? அந்தாதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்தாதி அப்படின்னா என்னது? அந்தம் ஆதி. ஆதி அப்படின்னா என்னது? தொடக்கம். அந்தம் அப்படின்னா முடிவு. இங்க ஒண்ணும் இல்ல, முடிவு தான். முடிவு, முடிவு தான் என்னது? அந்தம், முடிஞ்சு போச்சு. அப்ப முடிவு அப்படிங்கிறதுடைய ஆப்போசிட் வேர்டு என்னது? தொடக்கம். அதான் என்னது? ஆதி. ஆப்ஷன் இ, ஆதி அப்படிங்கிறது தான். அப்ப அதான் அந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தம் ஆதி, முடிவு தொடக்கம். இதை வச்சு ஒரு அது அந்தாதி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, முடியும், ஒரு எழுத்து முடியும். அந்த முடிகிற எழுத்துல இருந்து மறுபடியும் என்ன செய்யும்? ஸ்டார்ட் பண்ணும் அடுத்த லைன். ஸோ பாடல்கள்ல வந்து என்ன செய்யும்? இந்த மாதிரி வரும். அதனால அந்தாதி சொற்றொடர் அப்படின்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. பாடல்கள் இது இருக்கும். அப்ப எதிர்ச்சொல் தருகையில அந்தம் அப்படின்னா முடிவு, அந்தத்துக்கு ஆப்போசிட் வந்து முடிவுக்கு ஆப்போசிட் வந்து என்னது? தொடக்கம். அப்போ அது ஆதி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கவனிங்க, ஆக்கம். ஆக்கம், ஆக்கம் அப்படின்னா கிரியேஷன், உருவாக்குதல், கிரியேஷன். அப்போ அதுக்கு கண்டிப்பா வந்து ஆப்போசிட் வேர்டு என்னவா இருக்கும்? டிஸ்ட்ராய் அப்படிதானே? அழித்தல் அப்படின்னு இருக்கும். அழித்தல் அப்படின்னு ஆக்கம்னா ஆப்போசிட் வேர்டு என்னன்னா அழித்தல். புரியுதா? அதே போல காத்தல் அப்படி வந்தாலும் ப்ரொடெக்ஷன் வந்தாலும் ஆப்போசிட் வேர்டு என்னதுதான்? அழித்தல் அப்படிங்கிறதான் வரும். சரிங்களா? இப்ப பாருங்க, நமக்கு ஆப்ஷன்ல பாருங்க, தேக்கம், ஊக்கம், எளியது, மென்மை அப்படிங்கிற வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க ஆப்போசிட்டா. அப்ப மென்மை அப்படிங்கிறது வராது. அப்ப மென்மையுடைய ஆப்போசிட் வேர்டு என்னது? என்னது? வன்மையா தான் இருக்கும். மென்மை அப்படிங்கிற ஆப்போசிட் வேர்டு என்னது? வன்மை. எளியது அப்படின்னு இருந்துச்சுன்னா கடினமானது, இப்ப அரியது அப்படின்னு சொல்லலாம். ஆப்போசிட் வேர்டு அரியது. ஊக்கம் அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட் வேர்டு என்ன சொல்லலாம்? ஊக்கமின்மை.
தளர்வு அப்படின்னு கூட சொல்லலாம். தளர்வு அல்லது சோம்பல், அப்புறம் என்னது ஊக்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த தேக்கம் அப்படிங்கிறது தான் கரெக்டா வரும். தேக்கம் அப்படின்னா வந்து என்னது? தேக்க நிலை. ஒண்ணு கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க, அதுல வந்து இடையில போய் என்ன செய்றாங்க? தேக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. தேக்கம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்டாக்னன்ட் அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ அதனாலதான் அதுதான் வந்து என்னது எதிர்ச்சொல். அப்ப ஆக்கம் அப்படிங்கிறதுக்கு இங்க கொடுத்துருக்க வேர்ட்ல வந்து எது சரியா பொருந்தி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதிர்ச்சொல்லா தேக்கம் அப்படிங்கிறதா என்ன செய்யும்? பொருந்தி வரும். புரிஞ்சுதா? அடுத்து எதிர்ச்சொல் தருக அப்படிங்கிறதுல அடுத்து பார்ப்போம். ஒருவேளை ஆக்கம் அப்படின்னு எதிர்ச்சொல் தந்துட்டு ஆப்ஷன் ஏ தேக்கம், ஆப்ஷன் பி அழித்தல் அப்படின்னு தந்தா எதை பிக் அவுட் பண்ணணும் அப்படின்னா அழித்தல் அப்படிங்கிறத நீங்க என்ன செய்யணும்? பிக் அவுட் பண்ணணும். தேக்கத்தை விடையும் சரியான எதிர்ச்சொல்லாக பொருந்தி வருவது என்னதான் இருக்கும்? அழித்தல் அப்படிங்கிற வார்த்தை தான் சரியான சொல்லாக இருக்கும். புரிஞ்சுதா? அதை எதிர ஆப்போசிட்டா. அடுத்து பாருங்க, அரிது. அரிது இப்ப சொன்னேன். அரிது அப்படின்னா கடினமானது, கடினம். சரியா? அப்ப அரிது அப்படிங்கிறதுக்கு அப்ப கடினத்துக்கு என்னவாதான் இருக்கும்? ஆப்போசிட் வேர்டு எளிது அப்படின்னா இருக்கும். அடுத்த ஆப்போசிட் வேர்ட் பார்ப்போம். அடுத்த எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்ப்போம். இகழ்ந்து. இகழ்ந்து ஒரு ஆளை வந்து என்ன செய்யறது? திட்டுறதுதான். புரியுதா? ஒரு ஆளை திட்டுறதுதான் வந்து இகழ்ந்தது அப்படின்னா. அப்ப திட்டதுக்கு ஆப்போசிட் என்னது? புகழ்றது. இகழ் புகழ் எப்படி கேட்போம்? இகழ் அல்லது என்னது? புகழ். இகழ் புகழ் அப்படின்னு. புரியுதா? அடுத்த எதிர்ச்சொல் தருக அப்படிங்கிறத பார்க்கும்போது இளமை, இளமை காலம், யங், யங். அப்ப அதுக்கு என்னதுதான்? முதுமை, ஓல்டு, முதுமை அப்படிங்கிறதா. அடுத்து ஒளி, லைட். அதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னதான் இருக்கும்? டார்க். டார்க்னா என்னது? இருள். இதை இப்படியும் கேட்க, இன்னொரு வார்த்தைகளையும் வச்சு கேட்கலாம். அல், அதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்கலாம். பகல். அப்ப கண்டிப்பா பகல் ஆப்போசிட் வரா இருந்தா அப்ப அல் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் தான் இருக்கும்? இரவு, இரவு பகல். இதா இப்படியும் கேட்கலாம். இது TNPSC அடிக்கடி கேட்க கொஸ்டின். அல் என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் என்ன? அப்ப அல் என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் பகல். ஏன்? அல்லினுடைய பொருள் என்பது இரவு, நைட்டை குறிக்கும். புரியுதா? அடுத்து அடுத்து பழமை, எல்லாரும் சொல்லுவீங்க. பழமை அப்படிங்கிறது என்னது? புதுமை, ஓல்டு நியூ அப்படிங்கிறது, ஓல்டு நியூ. அடுத்து வீரன். வீரன் அப்படிங்கிற போது சோல்ஜர்ஸ் சொல்லுவாங்க வீரன் அப்படிங்கிற போது அதுக்கு என்னதான்? கோழை, கவர்ட். சரிங்களா? வீரன் அப்படின்னு சொல்லும்போது என்னது? கோழை, கவர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வீரனுக்கு ஆப்போசிட் கோழை. இப்ப மறவர் அப்படிங்கிற வார்த்தை என்ன சார்? மறவர் அப்படிங்கிறதும் வீரனை குறிக்கக்கூடிய சொல்தான். மறவன் என்ற வார்த்தையும் வீரனை குறிக்கக்கூடிய சொல்லுதான். புரிஞ்சுதா? மறவன் என்ற வார்த்தையும் என்னது? வீரனை குறிக்கக்கூடிய சொல்லு. மரம், வீரம். மரம் அப்படிங்கிறதுக்கு வீரம் அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப மறவர் அப்படின்னா என்னது? வீரர் அப்படின்னு சொல்லுவோம். வீரர். ஓகே. அடுத்து எதிர்ச்சொல் தருக அப்படிங்கிறது உயர்வு. அப்ப என்னவா இருக்கும்? உயர்ந்தது, தாழ்ந்தது. அப்போ பார்த்தோம்ல, அதே போல உயர்வு, தாழ்வு. அடுத்து இடும்பை, ரொம்ப இம்பார்ட்டன்ட். வள்ளுவர் சொல்லுவார், இடும்பைக்கு இடும்பை படுவர், இடும்பைக்கு இடும்பை படாதார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படின்னா என்னது? துன்பத்துக்கே துன்பம் தருபவர் அந்த துன்பத்தையே என்ன செஞ்சிருவாரு? ஓட வச்சு அவருடைய துன்பத்தையே வென்று விடுவார் அப்படின்னு சொல்லுவார். யாரு? திருக்குறள், திருவள்ளுவர் என்ன சொல்வாரு? சொல்லுவார். அப்ப இடும்பை அப்படிங்கிறது என்னது? துன்பம், சேட். அப்ப துன்பத்துக்கு ஆப்போசிட் என்னவாதான் இருக்கும்? இன்பம். அது என்னது? ஜாய் ஆர் ஹாப்பினஸ், சரியா? இதை வந்து சேட் ஆர் சாரோ அப்படின்னு கூட சொல்லலாம் இங்கிலீஷ்ல சொல்லுவோம். புரியுதா? இன்பத்துக்கு துன்பம் என்பது ஆப்போசிட், துன்பத்துக்கு இன்பம் என்பது ஆப்போசிட். சேட் ஹாப்பினஸ், இன்பம் துன்பம், சரியா? மகிழ்ச்சி கவலை அப்படிங்கிறது. நகை, நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்னா நகை அப்படிங்கிறது ஆர்னமெண்ட் அப்படின்னு நினைச்சிட்டு வேற என்ன ஆர்னமெண்ட் இல்ல அப்படிங்கிறத பார்ப்போம். தவறு. ஏன்னா சிரிப்ப சொல்றாங்க, லாஃப். இங்க நகைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னது? நகை அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க? நகைத்தல், சரிங்களா? அப்ப சிரிப்பு அப்படிங்கிறதுக்கு வந்து லாஃப் அப்படிங்கிறதுடைய எதிர்ச்சொல் என்னது? கிரை, சரிதானே? அப்ப அழுகை, அழுகை. அதே போல நம்ம எதிர்ச்சொல்ல வந்து பண்ணக்கூடிய ஒரு பெரிய தவறு அப்படிங்கிறது என்னதுன்னா, நம்ம எதிர்ச்சொல் அப்படிங்கிறத வாசிப்போம், ஆனா நான் அதுக்கான அந்த அந்த சொல் எதிர்ச்சொல் எதுக்கு தரணுமோ அந்த சொல்லினுடைய மீனிங்கையும் நமக்கு ஆப்ஷன்ல கொடுத்து வச்சிருப்பாங்க. நம்ம என்ன நினைப்போம்னா அந்த மீனிங்கை போட்டுட்டு போயிடுவோம், தெரியாம போடுறதுதான்.
அதாவது ஒரு கவனக்குறைவுல நம்ம போடுறது. ஆனா நமக்கு தெரியும் எதிர்ச்சொல்லதான் பிக் பண்ணணும்னு. ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னு சொல்றா நம்ம என்ன செய்வோம், பொருளை, அந்த சொல்லினுடைய பொருளை வந்து என்ன செஞ்சிருவோம், ஆப்ஷன்ல போட்டுருவோம். இந்த மாதிரி நிறைய நம்ம எதிர்ச்சொல்ல வந்து பிழைகள் பண்ணக்கூடியது இருக்கு. சோ அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த எதிர்ச்சொல் தருக அப்படிங்கிறதுல கண்டிப்பா ஒரு சொல் தந்திருக்காங்க, அதனுடைய எதிர்ச்சொல் கண்டிப்பா ஆப்ஷன்ல இருக்கும். பிளஸ் கண்டிப்பா அந்த சொல்லினுடைய மீனிங்கும் இருக்கும், பொருளும் இருக்கும். நம்ம என்ன செஞ்சிருவோம், பொருள் தருக அப்படிங்கிறது போல என்ன செஞ்சிருவோம், அதனுடைய ஆன்சர் எடுத்து போட்டுருவோம், சரியான மீனிங் எடுத்து போட்டுருவோம். ஆனா அது கிடையாது. என்னதுதான் எதிர்ச்சொல்லதான் நம்ம பிக் அவுட் பண்ணணும். நிறைய பேர் எதிர்ச்சொல்ல கவனப்பிழைவாக வந்து கவனம் சிதறி வந்து செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு வந்து இதுதான். மற்றபடி ஆன்சர்ஸ் கூட நம்மளால என்ன செஞ்சுக்க முடியும், எதிர்ச்சொல்லுக்கு கண்டுபிடிச்சிட முடியும். கண்டுபிடிச்சாலும் நம்ம எதை போட்டு வந்துருவோம், தெரியாம பொருள் தருக அப்படிங்கிற அளவுக்கு தான் என்ன செய்வோம், பொருளை வந்து என்ன செஞ்சுக்குவோம், ஆப்ஷன்ல மாத்தி போட்டுட்டு வந்துருவோம். சரியா? அதனால ரொம்ப கவனமா என்ன செய்யணும், இருக்கணும். சரியா? எதிர்ச்சொல் தருகையில. அப்ப எதிர்ச்சொல் தருகையில அடுத்த வார்த்தை அப்படிங்கிறது பெருக்கம். பெருகுது, அதிகமாகுது, இன்க்ரீஸ். அப்போ அதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது, டிகிரீஸ். அப்போ சுருக்கம். சரியா? அப்ப பெருக்கம், சுருக்கம். அடுத்த வார்த்தை பாரு, இயற்கை அப்படிங்கிறதுக்கு நேச்சர் அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் செயற்கை, ஆர்டிபிஷியல். சரியா? நன்மை தீமை, குட் பேட். சிறுமை பெருமை. வாய்மை, இதை வந்து என்னன்னா உண்மைன்னு சொல்லலாம், சத்தியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு அர்த்தம் என்னது? வாய்மை உண்மைக்கு அர்த்தம் என்னது? பொய். சாரி, எதிர்ச்சொல் என்னது? பொய், பொய்மை. சரியா? ட்ரூ ஃபால்ஸ், ட்ரம் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே போல இது என்னது? True false. True opposite word என்னது? ஃபால்ஸ். மலர்ந்தது, ஒரு பூ மலருது. ஒரு பூ வந்து என்ன செய்யுது? விரியுது. அப்ப விரியதுக்கு முன்னாடி அது என்னது இருக்கும்? பூம்பி பை தானே இருக்கும். அப்ப மலர்ந்ததுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது? கூம்பி. என்னது? கூம்பி. அடுத்து எரிச்சல் தரக உறவு. உறவு அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது? பகை அப்படிங்கிறது. உறவு அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது? பகை. அப்புறம் வன்மை.
பன்மை அப்படின்னா என்னது? வெண்மை. ஆப்போசிட் வேர்ட் மென்மை. வன்மைக்கு ஆப்போசிட் வேர்ட் மென்மை. வன்மைனா என்னது? ரொம்ப கடினத்தனமாக இருக்கிறான், ரொம்ப வன்மமா இருக்கிறான். சரியா? அதுக்கு ஆப்போசிட் வேர்டு வந்து மென்மையா இருக்கிறான் அப்படின்னு. சரி, அப்புறம் நஞ்சு அப்படிங்கிற வார்த்தை. நஞ்சு, விடம், நஞ்சுன்னு சொல்லலாம், விடம் அல்லது விஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? இதுக்கு அர்த்தம், இதுக்கு வந்து ஆப்போசிட் வேர்டு என்னது? அமிழ்தம் அப்படிங்கிறது தான் இதோடைய ஆப்போசிட். அதே போல அங்க பாருங்க, இரத்தல். நான் முதல்ல சொன்னேன், அந்த இரத்தல் அப்படிங்கிறது பிச்சை எடுத்தல், இந்த இரத்தல் அப்படிங்கிறதான் இறக்குறதுன்னு சொன்னேன். அப்ப இரத்தல் அப்படிங்கிற ஆப்போசிட் வேர்டு வந்து பிறத்தல். Death, birth opposite. Death opposite word என்னது? பர்த். அடுத்து நண்பன், பகைவன், ஃப்ரெண்ட், எனிமி அப்படிங்கிறது. அடுத்து சிறப்பு, குட். சிறப்பு இல்லாத, not good. சரியா? துயரம், ஒரு சாரோ நடந்திருக்கு, அதுக்கு அடுத்து என்னது? ஆப்போசிட் வேர்டு என்னது? மகிழ்ச்சி அப்படிங்கிறது. ஆப்போசிட் வேர்டு என்னது? மகிழ்ச்சி. அப்புறம் மாலை. மாலை, அப்ப மாலை அப்படிங்கிறதுக்கு பூமாலை அப்படிங்கிறதும் இருக்கு, ஒரு அணிகலன் அப்படிங்கிறதும் பொருள் வரும். ஆனா நமக்கு தந்திருக்க ஆப்ஷனை வச்சு நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, மாலை அப்படிங்கிறத ஆப்ஷன் வச்சு பார்க்கும்போது காலை, இரவு, அந்தி, நண்பகல் ஒரு டைம் பீரியடை சொல்றாங்க. அப்ப டைம் பீரியடை வரும்போது மாலைக்கு டைம் பீரியடா ஆப்போசிட் என்ன வரும்? காலை. இல்லையா? சாயங்காலம் பொழுது காலை பொழுது, அதிகாலை பொழுதுக்கு ஆப்போசிட் வந்து சாயங்கால, அதாவது காலை அப்படிங்கிறது ஆப்போசிட் வந்து என்னது? மாலை அப்படிங்கிறது தான். புரியுதா? அடுத்து மறைதல் அப்படிங்கிறது என்னது? தோன்றல் அப்படின்னு அர்த்தம். மறைதல் அப்படிங்கிறது என்னது? தோன்றல் அப்படின்னு அர்த்தம். தோன்றுதல், மறையிறது, தோன்றுது. அப்புறம் இசை. இசை அப்படின்னா என்னதுன்னா புகழ் அப்படின்னு அர்த்தம். இசை அப்படின்னா என்னது? புகழ் அப்படின்னு அர்த்தம். அப்ப புகழுக்கு ஆப்போசிட் வந்து இகழ். இகழ் அப்படின்னா என்னது? வசை அப்படிங்கிறது. வசைப்பாடுறது வந்து வசை, வஞ்சிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்ல திட்டிட்டே இருக்கிறான், வஞ்சிட்டே இருக்கிறான், வயிறான், அதான் வசை. இசை அப்படிங்கிறது புகழுதல், வசை அப்படிங்கிறது என்னது? திட்டுறது, வயிதல். சரியா? ஆப்போசிட். அப்புறம் பள்ளம். பள்ளத்தை நம்ம என்ன சொல்லலாம்? மேடு அப்படின்னு சொல்லலாம். பள்ளம் அப்படிங்கிறது என்னது? மேடு. அதே போல பைய, பைய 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 அப்படின்னா மெல்ல மெல்லன்னு அர்த்தம். அப்ப மெல்ல அப்படின்னு வந்துச்சு. இப்ப மெல்லத்துக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது? விரைந்து, வேகமாக, ரேபிட், ரேபிட் ஆர் ஃபாஸ்ட். இது வந்து ஸ்லோ. புரியுதா? ஸோ மெல்ல அப்படிங்கிறது ஸ்லோ, விரைந்து அப்படிங்கிறது ரேபிட் ஆர் ஃபாஸ்ட். சரியா? அடுத்து இணங்கு அப்படிங்கிற வார்த்தை. இணங்கு அப்படின்னா இணங்கிப்போ, இணைஞ்சிப்போ, அப்ப சேர்ந்து அப்படின்னு வார்த்தை வரும். அல்லது அவங்க கூட இணங்கிப்போ, சேர்ந்து போ, ஒரு உறவை மேற்கொள்ளு அப்படின்னு சொல்றது. அதுக்கு ஆப்போசிட் வேர்டு பிணங்கு, சண்டை போடுறது. ஆப்போசிட் வேர்டு பிணங்கு, அவன்கிட்ட சண்டை போடு, பிணங்கு, அவன்கிட்ட பிணக்கம், சண்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அது. இன்சொல். இன்சொல் அப்படிங்கிறது என்னது? நல்ல சொற்களை பேசுவது. அதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது? நற்சொல் அப்படின்னு அர்த்தம். வன்சொல், தீய சொற்களை பேசுவது. இன்சொல் இனிமையான சொல்லை பேசுவது. அதுக்கு ஆப்போசிட் வேர்டு வன்சொல், அப்புறம் தீமையான சொல்லை பேசுவது அப்படின்னு அர்த்தம். அடுத்து விருப்பு, விரும்புறது. அதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது? வெறுப்பு. விரும்புறது நான் வந்து இன்ட்ரெஸ்ட், ஹேட் அப்படிங்கிறது. புரிஞ்சுதா? விருப்பு, வெறுப்பு. மடி அப்படின்னா என்னது? இப்படிதான் இந்த மாதிரி தான் வரும் TNPSC-ல. சில வார்த்தைகளுக்கு நமக்கு அர்த்தம் தெரியாது, ஸோ அப்படிதான் வரும். அப்ப மடி அப்படின்னா சோம்பல் அப்படின்னு அர்த்தம். மடி அப்படின்னா என்னது? சோம்பல். அப்ப சோம்பல் அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது? சுறுசுறுப்பு. சுறுசுறுப்பு அப்படிங்கிறது. அப்புறம் தேவர். தேவருக்கு ஆப்போசிட் எப்பவுமே தேவர் எதிர்க்கவர் யாருதான்? அரக்கர்கள், அசுரர்கள், அரக்கர். தொலைவு, நியர், ஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்களா? இப்ப இருக்கிறது ஃபேர். ஃபேருக்கு ஆப்போசிட் என்னது? நியர், அருகை, அருகில், அருகே அல்லது அண்மை. அண்மை அப்படின்னா அண்மை ஆப்போசிட் என்னது? தொலைவு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. அண்மை ஆப்போசிட் வந்து என்னது? தொலைவு. அடுத்து எட்டா ஆப்போசிட் என்னது? எட்டிய. எட்டாவும் முடியல, அதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது? எட்டிய. அடுத்து எதிர்த்தனர். எதிர்த்தனர் அப்படின்னா என்னது? நம்மளை எதிர்த்தாங்க. அதுக்கு ஆப்போசிட் என்னது? வரவேற்றல், வரவேற்றனர் இல்லையா? அடுத்து அன்புடையார் ஆப்போசிட் வேர்டு என்னது? அன்பில்லார். அன்பு இருக்கக்கூடியவங்க, அன்பு இல்லாதவங்க. புரியுதா? அடுத்த இங்க பாருங்க, வைதல். வைதல், வைறது. அப்போ வைதல் அப்படிங்கிறதுக்கு வசை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வசை. அப்போ இகழ், வசை அல்லது இகழ். இதுக்கு ஆப்போசிட் என்னது? புகழ்.
இசை அப்படின்னு. இப்போ வைதல் புகழ்தல் அப்படின்னு எதிர்ச்சொல்ல. அடுத்து பாருங்க, வளமை. வளமை அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அதுதான் வளப்ப, அதாவது என்னது? செழிப்பு அப்படின்னு வரும். செழிப்பா இருக்காம்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்ப செழிப்புக்கு ஆப்போசிட் என்னது? வறுமை. இப்ப வறுமையில ஒருத்தர் செழிச்சிருக்கிறான், ஒருத்தர் வறுமையில இருக்கிறான், செழிப்பு இல்லாம இருக்கிறான். அதே போல இந்த வேர்டை பாருங்க, இந்த வேர்டை பாருங்க. வந்தான் அப்படிங்கிற சொல்லுக்கு ஆப்போசிட் என்னதுன்னா வந்தீலன் அப்படின்னு. அது வரல, வரவில்லை. இங்க இதுவும் வரவில்லை அப்படின்னு தான் இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா மீனிங் தான் இருக்கு. ஆனா இதுக்கு நேர் எதிர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வேர்டு தான் உங்களுக்கு என்ன செய்யும்? சூட் ஆகும். புரியுதா? சரியா? அப்ப வந்தீலன் அப்படின்னு, சரியா? வரமாட்டான் அப்படின்னு, வந்தான் வரமாட்டான் அப்படின்னு, வந்தான் வரமாட்டான், புரியுதா? வந்தான் வரமாட்டான், வரவில்லை இல்ல, வந்தான் வரமாட்டான். வந்தீலன் அப்படின்னா என்னது? வரமாட்டான். அதே போல இகழ். இகழ் அப்படின்னா என்னது? பகை. அதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னவா தான் இருக்கும்? நட்பு. என்னது? நட்பு. அப்ப இகழ், இந்த இகழ் அப்படின்னா என்னது? பகை. இந்த இகழ் அப்படின்னா என்னது? மகர லகரம். மகர லகர இல்லு வந்து அல்லது சிறப்பு லகர இல்லு வந்துச்சுன்னா அது என்னது? அர்த்தம் என்ன? இந்த இகழுக்கு அர்த்தம் என்ன? இந்த இகழுக்கு அர்த்தம் வசை. அதே லகர வகர லகரம் வந்துச்சுன்னா, வகர லகரம் வந்துச்சுன்னா அதனுடைய அர்த்தம் என்னது? பகை. புரிஞ்சுதா? ரொம்ப ரொம்ப என்ன இருக்கணும். சரியா? இது லகர லகர வேறுபாடுகள்ல வர்றதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இகழ், இன்னொன்னு என்னது? இகழ். சோ வகர லகரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த இகழுக்கு அர்த்தம் என்னது? பகை. மகர லகரம் அல்லது சிறப்பு லகரம் வந்துச்சுன்னா அதனுடைய அர்த்தம் என்னது? வசை. ரெண்டுமே எதிர்மறை தான். எதிர்மறையான சொல், ஒரு நல்ல சொல்லுக்கு எதிராக இருக்கக்கூடிய சொல் தான் இந்த இகழ், இகழ் அப்படிங்கிற சொல். அடுத்து பாரு, செய்மை. செய்மை எந்த வார்த்தையும் அடிக்கடி கேட்பான். செய்மை அப்படின்னா என்னதுன்னா தொலைவு அப்படிங்கிறது அர்த்தம். செய்மை அப்படின்னா என்னது?
தொலைவு அப்படின்னு அர்த்தம். சேமைக்கு அர்த்தம் என்னது? சேமைக்கு அர்த்தம் என்னது? தொலைவு. அப்போ தொலைவு அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் வேர்டு, தொலைவு அப்படிங்கிறது என்னது? ஃபேர். அதுக்கு ஆப்போசிட் வேர்டு அருகில், நியர். அப்ப அது அண்மைன்னு சொல்லுவோம். அப்ப அண்மை ஆப்போசிட் வேர்டு என்னது? செய்மை. செய்மைனா என்னது? ஃபேர். புரியுதா? செய்மைக்கு இன்னொரு சொல் இருக்கு வார்த்தை, அது என்னது? தொலைவு. அண்மைக்கு வந்து என்ன செய்வோம்? அருகில் அப்படின்னு சொல்லுவோம். அருகில் அல்லது பக்கத்தில் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இடுக்கண். இடுக்கண், அந்த இடும்பை அப்படின்னு சொல்லுவோம்ல, துன்பம் தான், கவலை. இடுக்கண் அல்லது இடும்பை அப்படின்னாலே துன்பம். அப்ப அதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது? இன்பம் அப்படிங்கிறது. அடுத்து பழி. பழி அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லுவோம்? புகழ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இம்மை அப்படிங்கிறது என்னது? மறுமை. இம்மைக்கு ஆப்போசிட் என்னது? மறுமை அப்படின்னு சொல்லுவோம். விருப்பு வெறுப்பு. மன்னிப்பு. மன்னிப்பு, ஒருத்தால மன்னிக்கிறேன், அதுக்கு என்னது? ஒறுப்பு. மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிறது என்னது? ஒறுப்பு. கேண்மை. கேண்மைனாலும் நட்பு அப்படின்னு தான் அர்த்தம். கேண்மைனாலும் என்னது? நட்புன்னு தான் அர்த்தம். அப்போ நட்புக்கு ஆப்போசிட் என்னது? பகை அப்படிங்கிறது. அப்போ கேண்மை, நட்பு அல்லது புகழ் அப்படிங்கிற வார்த்தைகள் வரும். கேண்மை, நட்பு அல்லது புகழ் அப்படிங்கிற வார்த்தைகள் எதை குறிக்குது? நட்பை குறிக்குது. இப்ப பகை அப்படிங்கிற வார்த்தைகள் இதெல்லாம் குறிக்குது? இகழ், வசை, இதெல்லாம் என்னது? இகழ், வசை அப்படிங்கிறதெல்லாம் என்னது குறிக்குது? பகையை வந்து குறிக்குது. புரிஞ்சுதா? சோ இதுதான் எதிர்ச்சொற்கள். ஸோ இப்படி வந்து நமக்கு புத்தகத்துல பல எதிர்ச்சொற்கள் இருக்கு. நம்ம முக்கியமான சில எதிர்ச்சொற்களை பார்த்திருக்கோம். ஸோ நம்மளுடைய Hitech Academy பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய எதிர்ச்சொற்களை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா, TNPSC பத்தி இருக்கக்கூடிய எதிர்ச்சொற்களை என்னென்ன கேட்டிருக்காங்க வித்தியாசமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, நம்மளுடைய Hitech Academy ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் class பேட்ச்ல join பண்ணிருக்கோம். ஆன்லைன் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அகாடமியை பொறுத்த வரைக்கும் டெய்லியுமே நம்ம 6:30 to 8:30 2 மணி நேரம் ஆன்லைன் கிளாஸஸாக கொடுத்துட்டு இருக்கோம். ஆஃப்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அகாடமியினுடைய ஹெட் பிரான்ச் சென்னையில இருக்கு, அங்க நமக்கு ஆஃப்லைன் கிளாஸஸ் போயிட்டு. மேலும் TNPSC சார்பாக நம்ம கிட்டத்தட்ட நம்ம புது பாடத்திட்டத்தின் அடிப்படையில் 16 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கோம். அதுல 3 புத்தகங்கள் நம்ம வந்து தமிழுக்காக வெளியிருக்கோம். 2 புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா மேத்ஸ் பிளஸ் ரீசனிங்காக வந்து என்ன செஞ்சிருக்காங்க, போட்டிருக்காங்க. மிச்சம் எல்லாமே GS general ஸ்டடீஸை பேஸ் பண்ணி போட்டிருக்காங்க. பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணிய புக்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எங்களோடு இணைஞ்சிருந்து வருகின்ற குரூப் 4 நல்லபடியாக கிளியர் பண்ணி சிறந்த அரசு அதிகாரிகளாக வருவதற்கு வாழ்த்துக்கள். உங்களை அடுத்த கிளாஸை சந்திக்கிறேன். நன்றி.